பூவுக்குள்ளே பிறந்ததால் வாசங்களால் பேசுகிறார், வெண்ணிலவில் வளர்ந்ததால் வெளிச்சம் கோடி வீசுகிறார். மங்கையின் கன்னத்தில் மஞ்சளின் வண்ணங்கள் வந்ததும் எப்படியோ, மாலையின் வெயிலும் காலையின் வெயிலும் சேர்ந்ததால் இப்படியோ. அடி பூமியே நூலகம் பூக்களே புத்தகம் என்று நான் வாழ்ந்து வந்தேன். இன்று பெண்களே நூலகம் கண்களே புத்தகம் உன்னிடம் கண்டு கொண்டேன்.
எங்கடா தங்கம் ஐஷோத்த? ஓ தெரியலையா தங்கம்? சரி நான் பாத்துக்கிறேன் விடு. அட தங்கம், நீ நேத்தே சொல்லியிருந்தா வாங்கிட்டு வந்திருப்ப, நீ தான் சொல்லலையே. ஏ கிறுக்கு, இதெல்லாம் உனக்கு யாரு சொல்லி தரது? ஐயோ தங்கமே, உனக்கு நல்லாவே பேச தெரியும் தங்கம். உனக்கு போய் பேச தெரியாதுன்னு சொன்னா யாராவது ஒத்துக்குவாங்களா தங்கம்? உனக்கு நல்லா பேச தெரியும் தங்கம். உன்னை வெளியில போய் யார்ட்டையாவது பேச தெரியாதுன்னு சொன்னேன்னு வச்சுக்கோயேன், என்ன செருப்பால அடிச்சிருவாங்க. சரியான ஆள்றி, எடுத்துட்டு வரலன்னா இப்படிதான் பண்ணுவியா? எப்படா அத்தையை அடி வாங்க வைக்கலாம்னு இருக்க போல நீ இல்ல? நானே எடுக்க வேணாம்னு தான் நினைச்சேன். காலேஜ்ல கூப்பிட்டனால தான் தங்கம் எடுத்தேன். என்னடா தங்கம் கோவமாயிட்ட? என்ன இதெல்லாம் உனக்கு யார் சொல்லி தரா? யாரா தங்கம் பேசுறது இப்படியெல்லாம்? பேசுறது எல்லாத்தையும் காதுல வாங்க வேண்டியது. அச்சோ தங்க கோவமா இருக்கீங்களா? என்ன பண்ண இந்த கோவம் போகும்? அப்ப நான் பாப்பாவுக்கு வாங்கிட்டு வந்த Dress வேண்டாமா? போய் பூச்சாண்டி கிட்ட வேற குழந்தைக்கு இந்த Dress கொடுத்துருங்க, ஷாய் குட்டிக்கு வேண்டாமான்னு கொடுத்துறேன். அதான் ஷாய் குட்டிக்கு கோவம் தெரியாதுன்னு சொல்லிட்டாங்களா, பூச்சாண்டி கிட்ட கொடுத்துறேன் அந்த Dress. எந்த Dress waste பண்ண கூடாது, வேற ஏதாவது குழந்தைக்கு கொடுக்க சொல்லிடுறேன். பூச்சாண்டி இங்க வா. இல்ல இல்ல, என் ஷாய் குட்டிக்கு வேணாம், நான் பூச்சாண்டி கிட்ட கொடுக்க போறேன். இல்ல நான் பூச்சாண்டி கிட்ட தான் கொடுக்க போறேன். போய் குருவை கூட்டிட்டு வா, ஏதாவது பூச்சாண்டி கிட்ட கொடுக்க சொல்லிடலாம். இல்ல ஷாய் குட்டிக்கு வேண்டாம், அப்பதான் கோவமா இருக்கால, நான் பூச்சாண்டி கிட்டே கொடுத்துறேன். நான் கொடுத்தாலும் கோவமா தான் இருக்க போறேன், நான் கொடுக்க மாட்டேன். இல்லன்னா பூச்சாண்டி உன்னை தூக்கிட்டு போயிட்டு வேற யார்ட்டையாவது கொடுக்க சொல்லிடலாம்.
நாங்க வேற ஷாய் குட்டி வாங்கிக்கிறோம். ஏ ஷாய், எதுக்கு இப்படி கத்திட்டு கிடக்குற? ஊருக்கே கேட்டுரும் போல. என்னடி ஆச்சு, ஏன்டி இப்ப அழுந்துட்டு இருக்க? அண்ணி நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன். என்னாச்சுன்னு ஏன் இப்படி அழுந்துட்டு இருக்கா? அண்ணி இவ ரொம்ப ஓவரா பண்ணுவா, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன். வேற ஒண்ணும் இல்ல, நீ இவளுக்கு Dress வேணாம்னு சொல்லிட்டு நான் பூச்சாண்டி கிட்ட கொடுக்க போறேன். நம்ம ஷாய் குட்டியை கொடுத்துட்டு வேற ஷாய் குட்டியை வாங்கிக்கலாம். நீ அத முதல்ல செய்மா. நீ என்ன சொன்னாலும் நானும் கரைய போறது கிடையாது. நீ பூச்சாண்டி கிட்ட புடிச்சு கொடுத்துரு, நம்ம வேற ஷாயை வாங்கிக்கலாம். நம்ம அப்பாவையும் சேர்ந்து உன்னோட அனுப்பிச்சு விட்டுறலாம். எங்களுக்கு நீ வேணாம். ஆமா, நீ ரொம்ப சேட்டை பண்ற, நீ வேணாம். இல்ல இல்ல, நீ பண்ணுவ, நீ வேணாம். ஆமாண்டி கேடி, நீ யாருன்னு எங்களுக்கு தெரியும். இப்போ தலையாட்டுவ, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் என்ன அப்படின்னு கேட்ப. இதெல்லாம் தேவையா எங்களுக்கு? அதனால உன்னை கொடுத்துட்டு வேற ஷாய் குட்டியை வாங்கிக்கலாம். அதுதான் ஷாய் குட்டி போறேங்கிறல, வா கூட்டிட்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன். குரு வெளியில தான் பைக்ல இருக்காங்க, கூட்டிட்டு போய் உன்னை விட்டுட்டு நாங்க காலேஜ் போறோம், வா. உன்கிட்ட நின்னு பேசுறதுக்குலாம் எனக்கு டைம் இல்ல, வா. ஓ, காலேஜ் கிளம்பிட்டு இருக்கியா பிரியா? ஆ ஆமா, நீ ஓணம் ஸ்பெஷல்ல அதான் போகணும். நீ போகலன்னு தான் சொன்னோம். அருண் விஜய் கூப்பிட்டுட்டே இருந்தாங்களா, அதனால தான் நீ. ஆ சாரி அழகா இருக்குடா. ஓ, காலேஜ் போற நேரத்துல இவ புடிச்சு வச்சுட்டு கெலாட்டா பண்ணிட்டு இருக்காளா? சரி நீ போ பிரியா, காலேஜுக்கு டைம் ஆயிரும், நான் பாத்துக்கிறேன் போ. அவ இப்படிதான் அழுந்துட்டு இருப்பா, நீ போ. இல்ல நீ அவளையும் காலேஜ் கூட்டிட்டு போலான்னு இருக்கேன். நீ வீட்ல பண்ற சேட்டை பத்தலையா, காலேஜ்ல வந்துட்டு ஏதாவது பண்ணிருவா. இல்ல நீ காலையில நான் கிளம்பும் போதே அவ கிளம்பி நின்னுட்டா, நீ நான் கூட்டிட்டு போற ஒரு பிரச்சனையும் இல்ல நீ. ஆமா நீங்க ஏன் ஓணம் சரி கட்டல? நேத்து வாங்கிட்டு வந்தோமே, நீ எல்லாத்துக்கும் ஒன்னாதான் வாங்கிட்டு வந்தோம். இல்லடா கொஞ்சம் வீட்ல வேலை இருக்குல்ல. வேலை இருக்குன்னா ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க நீ. அப்ப நீங்க காலேஜ் வரலையா? உங்களையும் தானே கூப்பிட்டிருந்தேன். நான் எதுக்குடா காலேஜ், நீங்க போயிட்டு வாங்க. அண்ணி என்ன விளையாடுறீங்களா? நேத்து சொல்லி தானே நீ கொடுத்துட்டு வந்தேன். வீட்ல இருந்தா எல்லாரும் சேர்ந்து கொண்டாட ஞாபகம் வரும்னு சொல்லி தானே உங்களை காலேஜ் கூப்பிட்டேன். ஆனா என்னன்னா நீங்க வீட்ல இருக்கேன்னு சொல்றீங்க. ஷாய் கீழ போனா பூச்சாண்டி இருப்பான். ஷாய் ஒருவேளை வெள்ளை சாரியில பூச்சாண்டி மாதிரியா தெரியற? அது ஐஷு தனுசு. டேய் ஷாய் குட்டின்னு தானடா கூப்பிட்டேன். என் ஃபேஸ கூட பார்க்கல, நீ பாட்டுக்கு பூச்சாண்டிங்கற. குழந்தைய என்ன வச்சு பயப்படுத்திருக்கீங்க? உன்ன வச்சு தான் ஐஷு, அதான் உன்னை பார்த்து பூச்சாண்டிங்கற. அடிச்சிருவேன்டி. என்ன பார்த்தா பூச்சாண்டி மாதிரி தெரியுதாடி உனக்கு? லைட்டா தெரியுதுடி. என்ன நீ கரெக்ட் தானே? என் ஐஷு அப்படி எல்லாம் சொல்லலாமா? அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது. ஆனா என்ன லைட்டா அப்படிதான் இருக்கு போல. அண்ணி சரி ஓகே, நீ நாங்க எல்லாரும் சாரி எடுக்க போனோம், நீங்க வரலன்னு சொல்லிட்டீங்க. உங்களுக்கும் சேர்த்து தானே ஓணம் சாரி எடுத்துட்டு வந்தோம். அப்ப நீங்க காலேஜ் வரலையா? நீ வரலையாண்டி? அதை தான் நானும் கேட்டுட்டு இருக்கேன். என்ன நீ நைட்டு கொடுக்கும் போதே சொல்லி தானே கொடுத்துட்டு வந்தோம். ஹரி இருக்கால, ஹரிய பார்க்கணும்ல. அண்ணி அம்மா அப்பா கிட்ட கொடுத்துட்டு வந்தீங்கன்னா பார்க்க போறாங்க, பாட்டி தாத்தா கிட்ட கொடுத்துட்டு வந்தா பார்க்க போறாங்க. இல்லனா ஹரிய நம்மளே தூக்கிட்டு போலாம். என்ன நீ இதுல இருக்கு? 3 பேர் இருக்கும், பாத்துக்க மாட்டோமா நீ? ஏதோ வேலை இருக்குங்கறாங்க. சொல்லுங்க நீ, நம்ம எல்லாம் சேர்ந்து செஞ்சுட்டே போவோம். இன்னும் அத்தை ரூம் க்ளீன் பண்ணணும், மைனா ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணணுமாண்டா. காலையில தான் அத்தை சொன்னாங்க. கிளம்பலாம்னு நினைச்சா அத்தை ரூம் க்ளீன் பண்ண சொல்லிட்டாங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சு க்ளீன் பண்ணணும்ல. மைனா பாவு காலேஜ் போறால. ஏன் அவங்க அவங்களுக்கு கை இல்லையா க்ளீன் பண்றதுக்கு? எங்க ரூம்ல நாங்களே க்ளீன் பண்ணிக்கலே, அவங்களுக்கு க்ளீன் பண்ண தெரியாதா? நம்ம க்ளீன் பண்ணலனாலும் அம்மா க்ளீன் பண்ண போறாங்க. இப்ப கிளம்ப போறீங்களா இல்லையா? நீ ஆபீஸ் போயிட்டு வந்துட்டு இவ்வளவு வேலையை நீங்க இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கீங்களா? வீட்ல தானே இருக்காங்க அத்தை, அவங்க செஞ்சுக்குவாங்க. மைனாக்கு தேவைன்னா மைனா ரொம்ப க்ளீன் பண்ணிக்குவா. நீங்க வாங்க நீ. இல்லடா அப்புறம் அத்தை கத்துவாங்க வேணும்னே. இல்ல நான் மட்டும் உங்க வாய் செலோடேப் போட்டு ஒட்டி இருக்கு. நீங்க மரியாதையா போய் கிளம்பிட்டு வாங்க நீ. காலெல்லாம் ஓகே தானே? நீங்க பேச்சு மாத்தாதீங்க நீ, உங்களுக்கு காலெல்லாம் ஓகே தான், நீங்க போய் கிளம்பிட்டு வாங்க. டேய் அப்புறம் அத்தை ஒரு வேலை சொல்லிருக்காங்க, செய்யாம இருக்க முடியுமா? அந்த சொத்தையை கூப்பிடுங்க, நான் பேசுறேன். ஐயோ இவ இருக்கிறத மறந்துட்டேனே. ஏய் பாட்டிய பாட்டின்னு கூப்பிடணும், அது என்ன சொத்தை? அடிச்சிரு வேண்டிய உன்னை. ஆமா இந்த பக்கத்து வீட்ல ஒரு ஆண்டி இருக்காங்களே, இவங்க முன்னாடி உட்கார்ந்து பேசுறாங்க போல, இவ கேட்டுட்டு வந்து இங்க பேசிட்டு இருக்கா. குழந்தை இருக்கும்போது என்னென்ன பேசணும்னு தெரியலையா? குழந்தை விளையாடுதுன்னு தெரியுது, அப்புறம் ஏன் நீ பேசிட்டு இருக்காங்க? தாய்க்குட்டி அங்கெல்லாம் விடாதீங்க, நம்ம கார்டன்லயே விளையாட விடுங்க நீ. ஆ சரி பிரியா. சரி போக போக கிளம்பி வாங்க. அப்படியே அந்த சொத்தையே வர சொல்லிட்டு போங்க. சரி சரி அத்தையே வர சொல்லிட்டு போங்க. டேய் இல்லடா அவங்க வேலை சொல்லிருக்காங்க, செஞ்சு கொடுத்துறேனே. நானே இதுக்கு காலேஜ், நீங்க போயிட்டு வாங்க. இந்த வீட்ல நீங்க ஒண்ணும் வேலைக்காரி இல்ல நீ. இந்த வீட்ல என்ன ரூல்ஸ் போட்டிருந்தோம்? அவங்க அவங்க ரூம் அவங்க அவங்க தானே க்ளீன் பண்ணணும்னு போட்டிருந்தோம். அப்புறம் என்ன இப்போ என்ன சேஞ்ச்? ஜீவா அண்ணனே அவன் ரூம் அவன் க்ளீன் பண்ணிக்குவான், இவங்களுக்கெல்லாம் என்ன? அதே மாதிரி தான் அன்பு மாமாவும் அவங்க ரூம் அவங்களே க்ளீன் பண்ணிக்குவாங்க. பசங்களுக்கே அவங்க ரூம் அவங்க தான் க்ளீன் பண்ணணும்னு ரூல்ஸ் போட்டிருக்கோம். அப்புறம் என்ன அத்தைக்கு? இல்ல நீ மைனாக்கு அவ ரூம் அவளுக்கு க்ளீன் பண்ண தெரியாதா? நாய்க்குட்டி கூட அவ விளையாடுற பொம்மையெல்லாம் எடுத்து வச்சுக்கிறா. மைனாக்கு என்னவா? நாங்களும் தான் காலேஜ் போறோம், நாங்க செய்யறது இல்லையா? அவளே செய்யட்டும். நீ கம்பெனிக்கு போயிட்டு வீட்லயே வந்து இழுத்து போட்டெல்லாம் செஞ்சுட்டு இருக்காதீங்க. இல்லடா அத்தை, அண்ணி சொன்னதை மட்டும் செய்யுங்க, போய் கிளம்பிட்டு வாங்க.
என்ன என்ன இங்க கத்திட்டு இருக்கீங்க? ஏ சிம்ரன், உனக்கு வேலை வச்சிருந்தல, போய் செய்ய மாட்டியா?
ஏன் அத்தை, உங்க பொண்ணோட ரூம் உங்க பொண்ணு க்ளீன் பண்ணிக்க மாட்டாளா? இல்ல உங்க ரூம் க்ளீன் பண்ணிக்க மாட்டீங்களா? கை ஏதாவது உடைஞ்சிருச்சா? இல்ல கை காலே இல்லையா அத்தை?
ஏ என்ன பேசுற?
அதான் தெரியலையா அவ என்ன பேசுறான்னு காதுல வாங்குறீங்க தானே? இல்ல காது ஏதாவது அவுட் ஆயிடுச்சா? நல்லா தானே இருக்கு.
இவளுங்க என்ன ஓவரா பேசிட்டு இருக்காளுங்க. இவளுங்களுக்கு ஏதாவது வேலை வைக்கணும். ஐயோ வேலைன்னு போதான் ஞாபகம் வருது இந்த லெட்டர். முதல்ல இதுங்களுக்கு ஏதாவது வேலை வைக்கணும்.
அத்தை சொல்லுங்க, உங்களுக்கு கை இல்லையா?
இப்ப எதுக்கு இன்னைக்கு காலேஜ் போயிட்டு இருக்கீங்க? வீட்ல இருக்கலாம்ல.
நீங்க எதுக்கு வீட்ல இருக்கீங்க? வெளியில போக வேண்டியதானே?
என்ன பார்த்து வெளியில போன்னு சொல்றியாடி?
நீங்க மட்டும் எங்களை பார்த்து காலேஜ் போக வேணாம்னு சொல்றீங்க, அது மட்டும் நல்லா இருக்கா அத்தை?
நீங்க என்னமோ பண்ணுங்க. இன்னைக்கு ஓணம் எதுக்கு போறீங்கன்னு கேட்டேன்.
பாக்குறதுக்கு தான் அத்தை. சரி அத்தை, உங்க ரூமை நீங்களே க்ளீன் பண்ணிக்கோங்க, அண்ணி எங்க கூட வர போறாங்க.
அவன் எதுக்கு காலேஜுக்கு? ஆபீஸ் தான் போறாள், அப்புறம் என்ன? வீட்ல ஏகப்பட்ட வேலை இருக்கு செய்யணும். நீங்க ரெண்டு பேரும் போங்க.
மைனா இன்னைக்கு லீவுன்னு தான் நினைக்கிறேன். அவ வீட்ல இருக்கிறத நான் பார்த்து அவகிட்ட சொல்லுங்க அவளோட வேலையை. அவகிட்ட அவளோட ரூமையும் அவங்க அம்மாவோட ரூமையும் க்ளீன் பண்ண சொல்லுங்க. நீங்க தானே பெத்தீங்க, அவளும் வீட்ல தானே சும்மா இருக்கா, அவகிட்ட சொல்லுங்க. நீங்க போய் கிளம்பிட்டு வாங்க. நீ சரி அத்தை, நான் வரேன் அத்தை, நீங்க செஞ்சுக்கோங்க அத்தை.
என்ன அவளுக்கு சொல்றாள் நீ போற?
அத்தை அவங்க கூப்பிடுறாங்க, மரியாதைக்கு கூப்பிடுறாங்கன்னா போயிட்டு வரணும் அத்தை. உங்களை மரியாதை இருக்க முடியும், அப்புறம் உங்க மரியாதை போயிரும் அத்தை. அதனால நான் போயிட்டு வரேன் அத்தை. வரேன் அத்தை, ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, வந்துடுறேன். ஆ அண்ணி, நீங்க போய் ரெடி ஆயிட்டு வாங்க, நான் பாத்துக்கறேன். என்ன அத்தை?
என்ன இந்த வீட்ல உங்க அதிகாரம் எடுத்துட்டு ஆடுறீங்களோ?
சாச்சா, அப்படி இல்ல அத்தை. இல்லனாலும் இந்த வீட்டுக்கு நாங்க ராணி தான் அத்தை.
அது உங்க அண்ணன் இருந்த வரைக்கும் தான்.
இல்லையே அத்தை, என் அண்ணன் இல்லாத போது கூட நாங்க தான் ராணி. இங்க யாரும் ரூல்ஸ் போடலையே நீங்க எங்களை மிரட்டி வைக்கணும்னு சொல்லி. இவ்ளோ நாள் ஃபீல்ல இருந்த அத்தை, எதுவும் கடந்து போகும் அத்தை. சரிம்மா தாயே, நீதான் ராணி, சரியா? இத்தனை நாள் ஃபீல்ல இருந்தனால நீங்க திட்டுறதெல்லாம் நாங்க காதுல வாங்கிக்கல அத்தை. இதுக்கு மேலேயும் நீங்க திட்டுறத காதுல வாங்கிக்கோன்னு நினைக்காதீங்க அத்தை. அப்புறம் பழைய மாதிரி நாங்க என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும்ல, ஆரம்பிச்சிருவோம் ரிட்டர்ன். ஒரு செகண்ட் யோசிக்க மாட்டோம் அத்தை.
என்ன திமிர்ல ஆடிட்டு இருக்கீங்களோ ரெண்டு பேரும்?
ஏன் அத்தை, எங்க அண்ணனுங்க இறந்து போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு தான் திமிரு கொஞ்சம் ஏறின மாதிரி இருக்கே. நம்ம ஷாய் குட்டியே சொல்றா அத்தை. சரி அத்தை, நீங்க பாருங்க அத்தை. உங்களுக்கு பாவம் ஏகப்பட்ட வேலை இருக்குன்னு வெட்டியா பேசிட்டு இருக்கலாமா அத்தை? நீங்க போய் உங்க வேலையை பாருங்க அத்தை. ஆமா அத்தை, இன்னும் எவ்வளவு வேலை இருக்கு, நீங்க செஞ்சு வச்சிருங்க. நாங்க அண்ணி ஷாய் குட்டியெல்லாம் வெளியில போயிட்டு வரோம் அத்தை. நாங்க வரோம் அத்தை.
ஏய் என்ன பேசுற?
இங்க ஏன் சொல்றதுக்கு பயப்படுறதுக்கு நாங்க ஒண்ணும் பயந்தாங்கோலி இல்ல அத்தை. ஏன் சொன்னோனே பணிஞ்சு போவோம்னு நினைச்சீங்களோ? வாய்ப்பே இல்ல அத்தை. சோ டைம் வேஸ்ட் பண்ணாம உங்க வேலையை பாருங்க அத்தை.
ஏய் என்னடி பேசிட்டு இருக்க? கத்தாத. ஏற்கனவே அந்த லெட்டர் ஞாபகம் இருக்குல்ல, எவனோ ரத்தத்துல எழுதி வச்சுட்டு போயிருந்தான். அதுவும் என்ன எழுதியிருந்தான்னு பார்த்தல. அண்ணனுங்க இருக்கிற வரைக்கும் தங்கச்சி கண்ணுல கண்ணீர் வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க, கேட்டல? அதுவும் ரத்தத்திலேயே எழுதியிருக்காங்க. ஏதோ ஒண்ணு யாரோ இருக்காங்க. அதுலயும் என் தங்கச்சி கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துச்சுன்னா உன் கண்ணுல இருந்து ரத்தம் வரும்னு சொல்லியிருந்தாங்க. எதுக்கோ இப்போதைக்கு அடங்கியே இரு.
என்ன அத்தை, மனசுக்குள்ளாரே பேசிட்டு இருக்கீங்க போல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஏதோ இருக்கு. இவனுங்க அண்ணனுங்க ஏதோ பண்றானுங்க. இல்லாதவங்க எப்படி எழுதியிருப்பாங்க? அதுவும் ரத்தத்தால. நமக்கு தெரியாம வேற ஏதாவது அண்ணன் இருக்குமோ? நமக்கு தான் தெரியலையோ. அவனுங்க அண்ணனுங்க எவனோ இருக்கான், ரத்தத்துல வேற எழுதி வச்சிருக்கான்.
எங்க அண்ணனுங்க எப்போதும் எங்க கூட தான் இருப்பாங்க அத்தை. நீங்க சத்தம் போடணும்னு தெரிஞ்சிச்சு அவங்களுக்கு, அவ்வளவுதான் அத்தை. ஆமா அத்தை, எங்க அண்ணனுங்க எங்க கண்ணுல இருந்து கண்ணீர் வர விட மாட்டாங்க அத்தை.
அம்மாவும் அப்பாவும் எல்லாமே நீதானே, என் வாழ்க்கை உனக்கல்லவா. செத்தாலும் புதைத்தாலும் செடியாக முளைத்தாலும் என் வாசம் உனக்கல்லவா. ரத்தத்தின் ரத்தமே இனிய உடன் பிறப்பே, சொந்தத்தின் சொந்தமே நான் நீ எங்கும் உயிர் துடிப்பே.
சாய்க்குட்டி அப்பையில இருந்து அழுந்துட்டு இருக்கா. பூச்சாட்டி எல்லாம் வராதுடா. இவ பூச்சாட்டிக்கெல்லாம் அழுகல. பின்ன என்ன சாய்க்குட்டி, ஏன் அழுகுற? பூச்சாட்டி எல்லாம் தூக்கிட்டு போக மாட்டான். இன்சல்ட்ரி. பின்ன எதுக்கு தாண்டி அழுகுறாவ? நமக்கு புது சாரி கட்டி இருக்காமா, அவளுக்கு புது Dress எடுத்து கொடுக்கலையா? ஏய் நம்ம தான் எடுத்த மேடி. அம்மாவை கிட்ட விளையாண்டுட்டு இருந்தேன்டி. ஐயோ சாய்க்குட்டி, அத்தை உன்கிட்ட போய் சொல்லியிருக்கா, உனக்கும் Dress எடுத்திருக்கோம். என்ன நடிப்பு, அப்புறம் ஏன்டி அழுந்துட்டு இருக்க? ஐயோ தங்க, பூச்சாட்டி எல்லாம் கொடுத்திருக்க மாட்டா, அது உனக்கு தான். அத்துலயும் Dress பூச்சாண்டி போட்டு குளுகுளுன்னு நடப்பா நடத்தங்க. உனக்கு தான் அந்த Dress. ஏன் அத்தை போட்டுவிட மாட்டேனா? வாய் இருக்கே வாய், எப்பா என்ன வாய் அடிக்குது? அது வந்துட்டா தங்கம், அவங்க இப்போதைக்கு வரலடா, அவங்களுக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குடா. ஆ ஈவினிங் பேசலாம்டா. மாத்திரடி வந்து மாத்தி விடுறேன். அவ்வளவுதான், சாய்க்குட்டி ரெடி ஆயிட்டா. ஐயோ இந்த தங்கம் எவ்வளவு கியூட்டா இருக்கா, என் கண்ணே பற்றும் போல தங்கம். இப்பதான்டா ஊர் கண்ணெல்லாம் படாது, சூப்பரா இருக்கு. இப்பதான் என் தங்கத்துக்கு மேல கண்ணு வச்சுட்டாங்கன்னா. ஐயோ என் தங்கத்துக்கு ஏன் கண்ணே பற்றும் போல அவ்வளவு கியூட்டா இருக்கடா. உனக்கு ஏத்த ட்ரெஸ்ஸா இருக்கு. இங்க பார்க்கும் போது என் ஷாய் குட்டிக்கு இதுதான் நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதனாலதான். ரொம்ப சூப்பரா இருக்குடா, செம்ம அழகு நீங்க. எங்களை விட உங்களுக்கு தான் இந்த சாரி சூப்பரா இருக்கு. ஏண்டா அண்ணி உண்மையிலுமே அவ்வளவு கியூட்டா இருக்கு நீ, உண்மையிலுமே அவ்வளவு கியூட்டா இருக்கு. உங்களுக்கு சொன்னா புரியாத நீ. சரி சரி கிளம்பலாமா? ஆ கிளம்பலாம் நீ. நம்ம ஷாய் குட்டி எப்படி? நீங்க எந்த Dress எடுத்து கொடுத்தாலும் ஷாய்க்கு சூப்பரா தான் இருக்கும். செம்மையா அவள ரெடி பண்ணிருக்கீங்க. அப்புறம் நாங்க மட்டும் ரெடி ஆனா போதுமா? ஷாய் குட்டியும் அழகா ரெடி ஆகணும்ல. இந்த வீட்டுக்கு ராணியாவ அவ அழகா ரெடி பண்ண கூடாதா? ஆமாமா, இவ தான் ராணி, நம்மளாம் இவளுக்கு வேலைக்காரியில. ஒண்ணும் இல்லம்மா, பொண்ணா பிறந்துட்டா அப்பா உங்களுக்கு தலைக்கு மேல தூக்கி வச்சு ஆடி ஆடி இப்படி இப்ப பாருங்க எப்படி இருக்கான் இவ. அப்ப மேடம் பொண்ணா பிறக்கல போல அவங்க அப்பாவுக்கு. ஐயோ நீங்க வேற அமைதியா இருங்க. ஆனா ஷாய்க்குட்டி அழகா ரெடி பண்ணிருக்கீங்க. கன்னத்துல ஒரு மை வேற. அம்மா நீ ஷாய்க்குட்டி அழகா இருக்கா, கண்ணு பட்டுச்சுனா அதனாலதான் ஷாய்க்குட்டிக்கு அழகான மை. என்னடா ஷாய்க்குட்டி? ஐயோ நேத்துல இருந்து ஒரே அழுக, எனக்கு Dress எடுத்துட்டு வரல, Dress எடுத்துட்டு வரலன்னு. நான் கூட நீங்க எடுத்துட்டு வரலையோ நினைச்சேன். அண்ணி நீங்க வேற, நம்ம ஷாய்க்குட்டிக்கு எடுத்துட்டு வர நான் மறப்பேனா? நீ முதல்ல போய் பார்த்ததே ஷாய்க்குட்டிக்கு தான். நீ தெரியும், இருந்தாலும் அவ அழுகிறத பார்த்து எனக்கே ஃபீல் ஆயிடுச்சு. நான் கூட நைட் போய் எடுத்துட்டு வரலாம்னு நினைச்சேன், அஜித் தான் வேணான்னாரு. நீங்க வேற அடி சாரி அடி சொல்ல மறந்துட்டேன். சும்மா அவள விளையாடலாம்ல, அதனாலதான். எனக்கு தெரியும், இருந்தாலும் எடுத்துட்டு வரலையோ அப்படின்னு நினைச்சேன். இவ அழுகைய வச்சு எல்லாத்தையும் மயக்கிடுவா போல. என்ன அழுக இதுல? நேத்து அஜித் கிட்ட அழுந்து அழுந்து உங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்காக 500 ரூபாய் வாங்கிட்டா. எங்களுக்கு கொடுக்கையா? ஏன் நீ போய் ஒவ்வொருத்தர்கிட்டயே நீங்க என்ன பாராட்டினீங்கன்னா 100 ரூபாய் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றதுக்கு தான். நீ ஷாய்க்குட்டி சரியான ஆள்றியா நீ? எங்க எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சிருக்குல்ல. நான் கூட பாரு இந்த ஐடியாவை யோசிக்கல. இருடி, உன்னை முதல்ல ஸ்கூலுக்கு துரத்தி விடுறேன். என்ன வாய் அடிக்கிற? ஸ்கூலுக்கு துரத்தி விட்டாதான் நீ திருந்துவ. ஆமா டைம் ஆயிடுச்சு, போலாம். குரு வேற ஹாஃப் அன் அவர் வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஐயோ ஆமா வாங்க.
அப்பா இவங்க கிளம்ப சொன்னா அவ்வளவுதான் போல. ஹாஃப் அன் அவர் இந்த பைக்ல தான் உட்காந்துட்டு இருக்கேன். பிரியாவாவது கிளம்பிருப்பான்னு பார்த்தா அவளும் இன்னும் கிளம்பலன்னு நினைக்கிறேன். இவ எப்ப வர, நம்ம எப்ப போறது? ஏற்கனவே டைம் ஆயிருச்சு, ஒன்னும் புரியல. இந்த உலகத்திலேயே பொண்ணுங்க கிளம்புறதுக்கு தான் இவ்ளோ லேட் ஆகும் போல.
எங்க அது உண்மையா நடக்குதோ இல்லையோ, என் வீட்டுல அது உண்மையா நடக்குதுப்பா. வரட்டும், கிளம்புறதுக்கு இவ்ளோ லேட்டான்னு போடிச்சு கத்துவோம். அப்பதான் அவளுக்குலாம் புரியும். ஹாஃப் அன் ஹவரா நம்மள வெளியில உட்கார வச்சிருக்கா. வரட்டும், இன்னைக்கு இருக்கு அவளுக்கு. நாலு மிரட்டுற மாதிரி பேசினாதான் அவளா திருந்துவா. எவ்வளவு நேரம் ஆயிடுச்சு அவ வந்து? நம்மளே வந்து ஹாஃப் அன் அவர் ஆயிடுச்சு. டென்ஷன் மட்டும் தான் ஏத்துறா. ஒரு சாரி கட்டுறதுக்கு 1 hour அவளுக்கு மட்டும். இந்நேரம் வந்திருந்தா காலேஜே போயிருக்கலாம். ஆனா இன்னும் வரல. உள்ள என்னதான் பண்றாங்கன்னு தெரியல மேடம். வரட்டும், இன்னைக்கு இருக்கு அவளுக்கு. டேய் குரு, என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசுடா. நீ அவளை இப்ப திட்டணும்டா.
குரு, என்ன குரு இது?
என்ன அவ கத்துறா?
என்ன குரு இது? காலேஜ் போறோம்னு தெரியும் தானே?
ஆமாம்மா, இப்ப அதுக்கு என்ன, நீ தானே லேட்டா வந்த.
என்ன குரு, வேஷ்டி ஷர்ட் தானே உங்களுக்கு கட்டிட்டு வர சொன்னேன்.
நீங்க என்ன வேஷ்டி ஷர்ட் கட்டல?
நான் கத்த வேண்டிய இடத்துல அவ கத்திட்டு இருக்கா. அவ ஹாஃப் அன் அவர் லேட் பண்ணிட்டா, என்ன கத்திட்டு இருக்கா? என்னன்னு கேளுடா. என்னம்மா உன் பிரச்சனை?
மரியாதையா போய் வேஷ்டி ஷர்ட் கட்டிட்டு வந்துருங்க, அப்புறம் நான் கடுப்பாயிருவேன். போறீங்களா இல்லையா?
ஆ போறேம்மா போறேன். என்னடா அவ மிரட்டுற மிரட்டல நீ பயந்துட்ட. அவளை விட உனக்கு தானடா கோவம் ஜாஸ்தியா வரணும். என்னதுக்கே கோவப்படுறாள். இப்ப என்னன்னா அவ திட்டிட்டு இருக்கா, கோவப்படாம இருக்க. ஹாஃப் அன் அவர் வேற அவ லேட்டு. என்னமோ உட்காந்துட்டு இருக்கும்போது தைரியமா பேசிட்டு இருந்தடா. என்னடா சின்ன விஷயத்துக்கே கோவப்படுற, இதுக்கு கோவப்படாம இருக்க?
என்னன்னு கேட்டு என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
இல்லம்மா ஒன்னும் இல்ல, ஏதோ போய் கிளம்பிடுறேன்.
என்ன குரு, இது முன்னாடியே செஞ்சிருக்கணும்ல. டைம் ஆயிடுச்சு பாருங்க. இப்போ உங்களால 10 நிமிஷம் லேட் ஆகும் குரு.
அரை மணி நேரம் லேட் ஆச்சுமே. அது
நான் சொல்றத மட்டும் கேளுங்க. பொண்ணுங்க சாரி கட்டுறதுக்கு லேட் ஆகும்.
இதோ 5 நிமிஷத்துல ரெடியாகி வந்துருவேம்மா.
அத முதல்ல செய்யுங்க. முதல்ல இதெல்லாம் செய்ய மாட்டீங்களா? நேத்தே சொன்னனா இல்லையா?
இல்லம்மா அது கொஞ்சம் இதா இருந்துச்சு.
இதுக்கு ஷாய் குட்டியே பரவாயில்ல. போங்க போய் ரெடி ஆயிட்டு வாங்க. வெட்டியா உட்கார்ந்துட்டு இருப்பீங்க பைக்ல.
ஏமா வெட்டியா உட்காந்துட்டு இருந்த மாதிரியா இருந்துச்சு. ஹாஃப் அன் அவர் லேட்டேமா.
ஹாஃப் அன் அவர் வெட்டியா உட்கார்ந்துட்டு இருந்திருக்கடா. ஏதாவது வேலை இருந்தா பாத்துருக்கலாம்.
மொத்த தப்பு உன் மேலதான்டா. நீ ரொம்ப தப்பு பண்ணிட்டடா. நீ ரொம்ப தப்பு பண்ணிட்ட. நீ தேற மாட்டடா, தேற மாட்ட. அவ்வளவுதான், உன்னோட ஜோடி முடிஞ்சிச்சு.
என்ன குரு நின்னுட்டு இருக்கீங்க? போங்க குரு.
சாரி நல்லா இருக்கே சொல்லிட்டு போலான்னு பார்த்தா விட மாட்டா போல.
போங்க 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 குரு, சீக்கிரம். இதுக்கு மேல லேட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளவுதான். உங்களுக்கு முன்னாடியே நான் ரெடி ஆயிட்டு வந்துட்டேன். நீங்க ஏன் இவ்ளோ லேட் பண்றீங்க?
எப்படிமா எனக்கு முன்னாடியே வா?
ஆமா, நீங்க தான் இப்ப ரெடி ஆகலல, அப்ப உங்களுக்கு முன்னாடி தானே ரெடி ஆனேன்.
ஆமாமா எனக்கு முன்னாடியே நீ ரெடி ஆயிட்டு வந்துட்ட. இந்த கூமுட்டை தான் ரெடி ஆகல. என் மேலதான் தப்பு, நான் தான் தப்பு பண்ணிட்டேன்.
புரிஞ்சிச்சுன்னா சரிதான் குரு. நேத்து படி படி அவ்வளவு தூரம் சொல்லியும் நீங்க செய்யலல. அப்ப இங்க என் பேச்சுக்கு என்ன குரு மரியாதை? எதுவா இருந்தாலும் தைரியமா என்கிட்ட சொல்லுன்னு சொல்றீங்களே, சொன்னா ஏதாவது செய்றீங்களா?
அது வந்து வேற விஷயமா, இது வேற விஷயம்.
என்ன பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே ஒரே தான் இது குரு. நான் சொல்லியும் நீங்க இது பண்ணலல. ஆனா இதெல்லாம் ரொம்ப ஓவர் குரு.
இல்லம்மா இப்போ கிளம்பிட்டு வந்துடுறேன்.
வாயிலே கிழிச்சிட்டு இருங்க. முதலே செஞ்சிருந்தா லேட் ஆயிருக்காதுல.
அப்ப அந்த ஹாஃப் அன் அவர் நீங்க லேட் பண்ணீங்களேமா.
நாங்க அப்படி இப்படின்னு தான் லேட் பண்ணுவோம். நீங்க லேட் பண்ணலாமா? நீங்க லேட் பண்ணாம கரெக்ட் டைமுக்கு வந்துரணும்ல.
எப்படிமா நாங்க மட்டும் கரெக்ட் டைமுக்கு வரணும், நீங்க லேட் ஆனா திட்டக்கூடாது.
ஆமா குரு, இங்க நான் மட்டும் தான் திட்டுவேன், நீங்க திட்டக்கூடாது. ஒரு வார்த்தை திறந்தீங்க அவ்வளவுதான். முதல்லயே கிளம்பியிருந்தா இவ்வளவு தூரம் வந்திருக்குமா குரு?
அவளை சாரியில பார்த்தலடா வாய் வராம போயிருச்சுடா உனக்கு. ஸ்டார்டிங்கே நீ ஆரம்பிச்சிருந்தா அவ இவ்வளவு தூரம் பேசியிருப்பாளா? இதெல்லாம் உனக்கு தேவையா குரு? ஆசிரமத்துல இருக்கும் போது நீ டானா இருந்தடா. உன்னை பார்த்து பயந்தங்கால போய் இப்ப நீ ஒருத்திய பார்த்து பயப்படுறியடா. ஏன்டா நீ இப்படி பண்ற? போடா போய் கிளம்பிட்டு வாடா. இதுக்கு மேல கொஞ்ச நேரம் இங்க நின்னா கூட அவ துவைச்சு எடுத்துருவா.
அப்புறம் குரு 10 நிமிஷம் தான் டைம் சீக்கிரம் வரணும்.
10 நிமிஷம்.
ஆமா குரு, அதுக்கு மேல வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது. அண்ணி வெயிட் பண்றாங்க, ஐஷு வெயிட் பண்றாங்க, ஷாய் குட்டி, ஹரி எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்காக தான். ஆனா நீங்க இன்னும் கிளம்பல. அங்க இருந்து அருண் விஜய் கூட எங்களுக்கு கால் பண்ணிட்டாங்க.
இதோமா இப்ப கிளம்பிட்டு வந்துடுறேன். நீ சொல்லிட்டே செய்யாம இருப்பேனா?
அதனால வாய் பேசுறதுக்கு மட்டும் ஒண்ணும் இல்ல. எதுக்கு கோட் மாதிரி ஏதோ கையில வச்சிருக்கீங்க, அது எதுக்கு?
அது சும்மா ஸ்டைல்மா.
ஆமா, இந்த ஸ்டைல் ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. ஸ்டைலா ஸ்டைல் கன்றாவியா இருக்கு குரு. ஷர்ட்டுக்கு மேல என்ன கோட் போட போறீங்க? போங்க, போய் மரியாதை தமிழ் பையன் மாதிரி போய் வேஷ்டி ஷர்ட் கட்டிட்டு வாங்க போங்க. எனக்கு தெரியும் நீங்க கட்டி இருக்க மாட்டீங்கன்னு, எடுத்து வச்சுட்டு தான் வந்தேன். அதை பார்த்தனால உங்ககிட்ட பேசணும்னே வந்திருக்கேன்.
பேசி திட்டிட்டு இல்லாம இப்ப உன் மனசுக்கு ஓகே தானே? ஒரு பிரச்சனையும் இல்ல, ஓகே தானே? இல்ல இதுக்கு மேலே ஏதாவது திட்டுறதா இருந்தா திட்டிரு படக்குன்னு, நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
இந்த வெக்கமானாலும் இல்ல உங்களுக்கு. நான் இங்க திட்டிட்டு இருக்கேன், இன்னும் ஏதாவது திட்டுறது இருந்தா திட்டிக்கோங்கறீங்க.
அதெல்லாம் நமக்கு இல்லம்மா.
போடா, போய் கிளம்பிட்டு வா போ.
ஓ டானே வந்துருச்சுடா, கிளம்பு. என்னம்மா கிளம்பலாமா?
இப்பதான் தமிழ் பையன் மாதிரி அழகா இருக்கீங்க.
நீங்களும் தான் சாரியில சூப்பரா இருக்கீங்க. அது என்னடா இந்த சாரியில இன்னும் சூப்பரா இருக்கா? பிரியா என்ன மொத்தமா சாச்சிட்டா. என்னை திட்டியே உனக்காக பணிய வச்சுட்டல.
ஒரு பார்வையிலே என்னை உறைய வைத்தாய், சிறு புன்னகையால் என்னை உருக வைத்தாய், அட நான் என்ற ஆணவம் அழிய வைத்தாய், உன் பார்வையிலே என்னை பணிய வைத்தாய். என் ஆறடி உயரத்தை அபகரித்தாய், உன் காலடியில் என்னை கனிய வைத்தாய். என் ஆறடி உயரத்தை அபகரித்தாய், உன் காலடியில் என்னை கனிய வைத்தாய்.
இன்னைக்கு மேடம் சாரியில கொஞ்சம் கூடுதல் அழகா தெரியுதே.
ரொம்ப சந்தோஷம் குரு, போலாம்.
என்ன திட்டின மாதிரியெல்லாம் வரலையே. இந்த சாரி எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு போக வந்த மாதிரி இருந்துச்சு.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல குரு, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டீங்கல்ல, நீங்களும் சூப்பரா இருக்கீங்க. போலாமா?
போலாமே.
வேறென்ன வேறென்ன வேண்டும், ஒரு முறை சொன்னால் போதும், நிலவையும் உந்தன் கால் மிதியாய் வைப்பேனே. சொல்லவும் கூட வேண்டாம், கண்ணிமைத்தாலே போதும், கேள்விகளின்றி உயிரையும் நான் தருவேனே.